அடுத்தது பாருங்க, ஆறாம் பாவகம். இந்த ஆறாம் பாவகத்துல என்ன இருக்குது? கடன், நோய், எதிரி, இந்த தொந்தரவுகள் எல்லாமே இருக்குது. அடுத்தது உத்தியோகம் அங்கதான் இருக்குதுங்க. ஒன்றுக்கும் மேற்பட்ட எதிரிகள், சொத்து, கவலை, கஷ்டம், அடிமை வேலை, மாத சம்பளம், இது எல்லாமே வந்து நமக்கு ஆறாம் இடம் தாங்க சொல்லுது. இந்த இடம் சார்ந்த பிரச்சனைகள், நோய் தொந்தரவு, எதிரி தொந்தரவு, கடன் தொந்தரவு, இது எல்லாமே அவங்களுக்கு இருக்கும். முடக் முடங்கி போயிடுவாங்க. உத்தியோகத்துல முடக்கத்தை கொடுக்கும், வருமானத்திலையும் முடக்கத்தை கொடுக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகள் உள்ளவங்களுக்கு மேசம் விருச்சிகம் ஆறாம் இடமாக அமைஞ்சு அவங்களுக்கு வந்து முடக்கு ராசியாக இந்த மேச விருச்சிகம் வரும் பொழுது, அதாவது அவங்க விருச்சிக லக்னத்துல பிறந்திருப்பாங்க. விருச்சிக லக்னத்துல பிறந்தவங்களுக்கு ஆறாவது வீடா மேச வீடு வரும். மிதுன லக்னத்துல பிறந்தவங்களுக்கு ஆறாவது வீடாக விருச்சிக வீடு வரும். இவங்களுக்கு கும்பகோணம் மகாமக குளம் அருகில் உள்ள வீரபத்திரர் இவரை வழிபாடு செய்யும் பொழுது இவங்களுக்கு இந்த பிரச்சனைகள் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். அடுத்தது பாருங்க, ஆறாவது வீடாக முடக்கு வீடு வருது. அது ரிஷபமாக அல்லது துலாமாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அதாவது தனுசு லக்னத்துல பிறந்தவங்களுக்கு ஆறாவது வீடாக ரிஷபம் வரும். ரிஷப லக்னத்துல பிறந்தவங்களுக்கு ஆறாவது வீடாக துலா வீடு அமையும். இப்படி ஆறாவது வீடாக ரிஷப துலாம் அமைஞ்சு இது வந்து இவங்களுக்கு முடக்கா இருக்கும் பொழுது கோவையில் இருக்கக்கூடிய உக்கடம் நரசிம்மர் இவரை வழிபாடு செய்யும் பொழுது இவங்களுக்கு இந்த ஆறாம் இடம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். அடுத்தது பாருங்க, ஆறாவது வீடாக மிதுனம் கன்னியாக இருந்தால், அப்ப மகர லக்னத்துல பிறந்தவங்களுக்கு ஆறாவது வீடு மிதுனமாக அமையும். மேச லக்னத்துல பிறந்தவங்களுக்கு கன்னி வீடு ஆறாவது வீடாக வரும். இப்படி அமைஞ்சு அந்த இடம் முடக்கு ராசியாக வரும் பொழுது இவங்க திருவெண்காடு அகோரமூர்த்தி இந்த கோயிலுக்கு சென்று இவங்க வழிபடும் பொழுது இந்த ஆறாம் இடம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே இவங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். அடுத்தது பாருங்க, ஆறாம் இடம் கடக வீடாக வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்ப இவங்க கும்ப லக்னத்துல பிறந்திருப்பாங்க. இவங்களுக்கு ஆறாவது வீடு கடகமாக வரும். அந்த வீடு முடக்கு ராசியாக இருந்தால் இவங்க ராமேஸ்வரத்தில் உள்ள ராமநாத சுவாமி கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்யும் பொழுது அந்த பிரச்சனைகள் எல்லாம் அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஆறாம் பாவகம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். அடுத்தது பாருங்க, ஆறாம் பாவகம் சிம்மமாக வருது அப்படின்னா இவங்க மீன லக்னத்துல பிறந்திருப்பாங்க. மீன லக்னத்துல பிறந்து சிம்மம் ஆறாம் வீடாக வந்து அது முடக்காக இருந்தால் ஒட்டப்பிடாரம் உலகாம்பேஸ்வரி கோயிலுக்கு சென்று இவங்க வழிபாடு செய்யும் பொழுது இவங்களுடைய பிரச்சனைகள் படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். அடுத்தது பாருங்க, தனுசு மீனமாக ஆறாம் இடம் அமைஞ்சாக்கா தனுசு ஆறாக வர வேண்டும் என்றால் கடக லக்னத்துல பிறந்திருப்பாங்க. கடகத்துல பிறந்தவங்களுக்கு தனுசு மனை வந்து ஆறாவது வீடாக வரும். மீனம் வந்து ஆறாவது வீடாக வரணும் அப்படின்னா அவங்க துலா லக்னத்துல பிறந்திருப்பாங்க. ஆறாவது வீடாக தனுசுவோ அல்லது மீனமோ வரவங்க திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி ஜம்புகேஸ்வரர் கோவிலுக்கு சென்று இவங்க வழிபாடு செய்யும் பொழுது இந்த ஆறாம் இடம் சார்ந்த பிரச்சனைகள் இவங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். அடுத்தது பாருங்க, ஆறாம் வீடாக மகரம் கும்பமாக இருந்து அந்த வீடு முடக்கு ராசியாக இருந்தால் ஆறாம் வீடு வந்து முடக்கா வரணும் அப்படின்னா சிம்ம லக்னத்துல பிறந்திருப்பாங்க. சிம்ம லக்னத்துல பிறந்தவங்களுக்கு ஆறாவது வீடு மகரமா வரும். அந்த வீடு முடக்காக இருந்தால். கன்னி லக்னத்துல பிறந்தவங்களுக்கு கும்ப வீடு ஆறாவது வீடாக வரும். அது முடக்காக இருந்தால். மதுரையில் இருக்கின்ற அழகர் கோவில் கள்ளழகர் இந்த தெய்வத்தை வழிபாடு செய்யும் பொழுது இவங்களுக்கு பிரச்சனைகள் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும்.